எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் இறைவனருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இன்று நாம் காணப்போவது காரகோ பாவ நாஸ்தி. காரகோ பாவ நாஸ்தி என்றால் ஜோதிடத்தில் பல இடங்களில் சொல்லப்பட்டது. அதுக்கு உண்மையான கருத்துக்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது காரகம் என்பது என்ன? இப்பொழுது சூரியன் 9 கிரகங்கள் இருக்கின்றன. இது ராகு கேதுக்கள் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறதோ, அது எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றோ அதை பொறுத்து செயல்படும். இந்த 7 கிரகங்களும், மீதமுள்ள 7 கிரகங்களும், அந்த கிரகங்கள் அதனுடைய காரகங்கள். இப்பொழுது சூரியன் என்று எடுத்துக்கொண்டால் நமக்கு இரண்டாம் பாவத்திற்கு சூரியனாக இருந்தால், இப்பொழுது பாவம், காரகம் என்பது கிரகம், கிரகம், பாவம் என்பது வீடு. இது ஒன்றாம் பாவம், இது இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், ஆறாம் பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவம், ஒன்பதாம் பாவம், 10ஆம் பாவம், 11ஆம் பாவம், 12ஆம் பாவம். இது மேச லக்னமாக இருப்பதால் இங்கிருந்து 1 2 3 4 5. இது சிம்ம லக்னமாக இருந்தால் 1 2 3 4 5 என்று வரும். இப்படி அந்த லக்னத்தை பொறுத்து அந்த பாவங்கள் மாறும். இப்பொழுது மேச லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். இது ஒன்றாம் பாவம். இதைத்தான் நாம் பாவம் என்று அழைக்கின்றோம். அதாவது வீடு, இந்த ராசி கட்டம். காரகம் என்பது கிரகம். இப்ப சூரியன் என்ற கிரகம் நமக்கு இரண்டாம் பாவத்திற்கு, இந்த பாவத்திற்கு சூரியன், இரண்டாம் பாவத்திற்கு சூரியன் என்ன செய்வார்? அரசு செல்வங்கள், அரசு கஜானா, நிதி நிறுவனங்கள், அரசு பணங்கள், அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய பணம் என்ற ஒரு விஷயத்திற்கு அவர் மிகவும் காரகம் வகிக்கின்றார் சூரியன். அதே சூரியன் உங்களுக்கு ஆறாம் பாவத்திற்கு, ஆறாம் பாவம் என்பது இந்த வீடு, இது ஆறாம் பாவம்.
இந்த ஆறாம் பாவத்திற்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் அனைத்துக்கும், அரசு மருத்துவமனையில் வேலை பார்ப்பவர்கள், அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளிலும் உள்ள வேலைகள், இப்படி ஆறாம் பாவம் என்பது வேலை, சர்வீஸ் என்று கூறுவோம். இப்பொழுது அதே சூரியன் 10ஆம் பாவம், இதை வைத்துக் கொள்வோம். 10ஆம் பாவம் இந்த லக்னத்திற்கு இது 10ஆம் பாவம். 10ஆம் பாவம் என்பது அரசு சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள், வணிக மையங்கள், அரசு கௌரவ பதவிகள். இப்படி சூரியன் நம்மளுக்கு அந்த 2, 6, 10 என்ற தனநிலை, வேலை, தனம், வேலை. 10 என்பது கௌரவ பதவி. இப்பொழுது இந்த சூரியன் ஒருவருக்கு இந்த 2, 6, 10ஆம் பாவத்திற்கு 2, 6, 10ஆம் பாவத்திற்கு சூரியன் அமைய பெற்றால் அவர்களுக்கு அந்த சூரியனின் காரகம், இதுவரை சொன்ன காரகங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும் என்பது பொருள். இதே சூரியனின் காரகம் 8, 12ஆம் பாவத்தோடு, 8, 12ஆம் பாவத்தோடு இந்த 2, 6, 10 என்ற சூரியனின் நான் கூறிய காரகம் இந்த 8, 12ஆம் பாவ நட்சத்திரத்திலோ உப நட்சத்திரத்திலோ அல்லது சூரியனை 8, 12ஆம் பாவ புத்திநாதனாகவோ அமைந்தால் உங்களுக்கு இந்த மேற்கூறிய சூரியனின் காரகங்கள், அரசு வேலை வாய்ப்புகள், அரசு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ள பணங்கள், இது போன்ற நிதி நிலைகள் அனைத்தும், வேலை வாய்ப்புகள், உயர் அதிகாரிகள், இந்த மாதிரி வேலை அனைத்தும் உங்களுக்கு இந்த சூரியனின் காரகம் கெட்டுவிடும். அதைத்தான் காரகத்திற்கு கீழே கிரகம் என்று போட்டுள்ளேன். இந்த சூரியனின் காரகம் கெட்டுவிடும். அப்ப அந்த காரகம் அனைத்தும் 8, 12ஆம் பாவத்திற்கு தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு அதன் இந்த காரகத்து ரீதியாக ஜாதகர் என்பது லக்னம். இந்த லக்னம் ஜாதகருக்கு துன்பம், துயரம், வலி, வேதனை, பிரச்சனை தரும். இப்பொழுது சூரியனின் காரகம் இந்த 2, 6, 10 என்ற மேற்கூறிய காரகங்கள் இந்த 8, 12ஆம் பாவத்திற்கு வரும்போது அதனுடைய காரகங்கள் ஜாதகருக்கு வலி வேதனையை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும். சரி, இப்போது இந்த சூரியனின் காரகம் கேட்டுவிட்டது. பாவகாரகம். பாவகாரகம் வந்து 2, 6, 10 என்பது பாவகாரகம். 2, 6, 10 என்பது பாவகாரகம்.
இந்த 2, 6, 10 என்ற பாவகாரங்கள் 5 9ஆம் பாவம் 1 2 3 4 5 9, இந்த 2 6 10 என்ற சூரியனின் காரகங்கள் சூரியனாக அமைந்து இந்த 5 9ஆம் பாவங்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளும் போது இந்த 2ஆம் பாவத்திற்கு 6ஆம் பாவத்திற்கு 10ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் 9ஆம் பாவம், 6ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் 5ஆம் பாவம், 2ஆம் பாவத்துக்கு 4 8ஆம் பாவமாக இது அமைகிறது. ஆதலால் இந்த பாவகாரகங்கள் கெட்டுப்போகும். ஜாதகருக்கு 8 12ஆம் பாவம் தொடர்பு போது சூரியனுடைய காரகங்கள் அரசு தனம், அரசு வேலை, அரசு பதவி இவை அனைத்தும் 8 12ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது அவருக்கு இந்த சூரியனின் காரகம் அவருக்கு வலி வேதனை பிரச்சனையை கொடுக்கும். அதே நேரம் 5 9ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது இந்த தனநிலை அரசு சம்பந்தப்பட்ட துறையில் வரக்கூடிய பணம் வராது, அரசு வேலை கிடைக்காது, அரசு கௌரவ பதவிகள் இருக்காது. இந்த பாவம் கெட்டுவிட்டது. இது பாவம் கெட்டுவிட்டது. இது பாவம், இது காரகம். இப்போ லக்னத்திற்கு தீமையான 8 12ஆம் பாவங்களோடு சேரும்போது இந்த சூரியனின் காரகம் லக்னத்துக்கு தீய பலன்களை தருகிறது. அதே சூரியனின் காரகம் 5 9ஆம் பாவம் தொடரும் போது லக்னத்திற்கு தீய பலனை தராது. பொருள் பற்றான பணம், வேலை, அந்தஸ்தான பதவி இதற்கு இது பாதகமான பாவம் என்பதால் உங்களுக்கு சூரியனின் காரகமும் கெட்டு சூரியனின் பாவங்களும் கெட்டு மொத்தத்திற்கு காரகம் பாவம் எல்லாம் நாஸ்தி என்று கூறுகின்றது. காரகோ பாவ நாஸ்தி என்பது செயல்படாத நிலை என்று அர்த்தம். இது வலி வேதனை துன்பத்தை தருகின்றது. இது அந்த 2 6 10 என்ற சூரியன் காரகங்கள் உங்களுக்கு லக்னத்திற்கு சாதகமாக பொருள்பற்றான நிலைகள் அனைத்தும் உங்களுக்கு இங்கே கிடைக்காமல் போய்விடுகிறது. ஆதலால் உங்களுக்கு இங்கோ காரகமும் பாவமும் கெட்டுவிடுகின்றன. இதுதான் காரகம் பாவம் இரண்டும் சேர்ந்து செயல்படாத நிலையில் வரும்போது துன்பத்தை தரும்போது கரகோ பாவநாஸ்தி என்று கூறுகின்றனர். இதே போன்று ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அந்த லக்னத்திற்கு 8 12ஆம் பாவத்திற்கோ அல்லது லக்னத்திற்கு 5 9ஆம் பாவத்திற்கோ செயல்படும் போது அது இரண்டும் கெட்ட நிலையில் ஜாதகருக்கு பயன்படாமல் போய்விடுகிறது. இப்பொழுது நம்மளுக்கு சூரியனை பற்றி பார்த்தோம் பொதுவாக. இதே குருவை பற்றி பார்ப்போம். இப்பொழுது குரு என்பவர் நம்மளுக்கு என்ன செய்கின்றார்? குரு இரண்டாம் பாவம் என்பது குரு அரசு நிதிநிலை, கஜானாக்கள், இது போன்ற பொன் பொருள்கள், தங்கத்திற்கு அதிபதி, நகை வியாபாரம், அது சம்பந்தப்பட்ட துறையில் வருமானம், பேங்க் சார்ந்த பேங்க் கேசியர், அதே போன்று பெரிய நிறுவனங்களில் வேலை பார்ப்பது ஆறாம் பாவம் என்பது. இது அனைத்தும் குருவின் காரகங்கள். முக்கியமாக குழந்தை பாக்கியத்தை தருபவர் குரு, குருவின் காரகம். இப்போது குருவின் 10ஆம் பாவம் காரகம் என்பது குழந்தையின் நல அமைப்புகளில் வேலை, கௌரவ பதவிகள், கரன்சி நோட்டு அச்சடிக்கும் நிறுவனத்தில் வேலை, இது போன்ற விஷயங்களுக்கு குருவே காரணம் வருகின்றார். இப்போது இந்த 2, 6, 10 என்ற குருவின் காரகம், 2, 6, 10 என்ற குருவின் காரகம் ஒருவருக்கு சிறப்பாக இருந்து அமையப்பெற்றால் அவர் தன நிலையில் சிறந்து விளங்குவார். அதே போன்று அரசு துறையிலும் பெரிய பதவியில் அமர வாய்ப்புண்டு. அதே போன்று அந்தஸ்து கௌரவத்தோடு வாழ நேர்மையானவராகவும் இருப்பார் குரு என்பதால். இப்படி இந்த 2, 6, 10ஆம் பாவங்கள் உங்களுக்கு குரு காரகம் வைக்கிறார். ஐந்தாம் பாவம் என்பது குழந்தை. இப்போது இந்த குருவின் காரகம் குழந்தை காரகம். அதே போன்று 2, 6, 10 என்பது வேலை வாய்ப்பு, தனநிலையை பற்றி குறிக்கின்றது. இந்த 2, 6, 10ஆம் பாவங்கள் ஐந்தாம் பாவம் 8, 12ஆம் பாவம் தொடர்பு கொண்டாலோ அல்லது குருவே 8, 12ஆம் பாவமாக அமைந்தாலோ அரசு துறையில் உள்ள சட்டத்திற்கு காரகர் குரு. சட்டத்தால் தண்டிக்கப்படுவது, நிதி நிலைகளில் மோசமான சூழ்நிலை ஏற்படுவது, அரசு வேலைவாய்ப்பு இல்லாமல் போவது, உயர் அந்தஸ்தான பதவி, பெரிய மனித தன்மை, ஊருக்கு பெரிய மனிதர் என்று கூறுவோம். இது போன்ற கௌரவ பதவிகள் இல்லாமல் போவது, இது போன்ற துறைகளில் இந்த 8, 12ஆம் பாவங்கள் ஜாதகருக்கு குழந்தை செல்வம் என்று எடுத்துக்கொண்டால் ஜாதகருக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் லக்னம் சார்ந்து. அதே குரு 5 9ஆம் பாவத்திற்கு தொடர்பு கொண்டால், நட்சத்திரத்திலோ உபநட்சத்திரத்திலோ அமையப்பற்றால், இந்த 5 9ஆம் காரகம் என்பது ஐந்தாம் பாவத்திற்கு சாதகமான பாவம். அதனால் குழந்தை பாக்கியம் உண்டு. ஆனால் இந்த பொருள் பட்டான 2 6 10 இந்த பாவங்களுக்கு 5 9ஆம் பாவ காரகங்கள் 8 12ஆம் பாவங்களாக வருவதால் உங்களுக்கு இந்த பொருள்பற்றான காரகங்கள் கெட்டுவிடும். இப்போது குருவின் காரகத்தில் லக்னம் சார்ந்து ஐந்தாம் பாவத்திற்கு சாதகமாகவும் இது ஐந்தாம் பாவத்திற்கு பாதகமாகவும், இந்த 2 6 10 5 என்பதற்கு ஒட்டுமொத்த 8 12ஆம் பாவங்கள் லக்னத்திற்கு பாதகமாகவும் அமைகிறது. இப்படி அமையும் போது குரு என்ற கிரகத்தின் காரகமும் கெட்டு, இந்த 2 6 10 ஐந்தாம் பாவம் பாவமும் கெட்டு, இந்த இடத்தில் காரகம் பாவம் இரண்டும் செயல்படாத நிலை ஏற்படுகின்றது. இது போன்ற அமைப்பு இருக்கும்போது குழந்தை பாக்கியத்திற்கு தடை ஏற்படும். அதே போன்று அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் அவர்களுக்கு ஒரு நல்ல நிலையில் முன்னேற்றமான பாதைக்கு செல்வதற்கு அந்த குரு என்ற கிரகத்தின் தன்மையை அந்த கிரகம் காரகத்தை இழந்து விடுகிறது. இதைத்தான் பாவ நாஸ்தி என்று கூறுகின்றோம். பாவமும் கெட்டு குருவின் காரகமும் கெடும்போது அந்த பாவங்கள் நாஸ்தி அடைகிறது. இப்படியே எல்லா கிரகங்களுக்கும் அந்த கிரகத்தின் காரகம். இப்போது உங்களுக்கு சுக்கிரன் என்று எடுத்துக்கொண்டால் சுக்கிரன் பொன் பொருள், அழகு சாதனங்கள், இது சம்பந்தப்பட்ட கவர்ச்சியாக பேசுவது, வைரம், பட்டு துணிகள், விலை மதிப்புமிக்க கலைப்பொருள்கள், அத்தனநிலை சிறந்து விளங்குதல். குரு என்பவர் கஜானா, நிதி நிலையில் ரொம்ப உயர்ந்தவர். சுக்கிரன் என்பவர் நாம் அன்றாட மாத சம்பளம் வாங்குவது, பாக்கெட்டுக்கு பாக்கெட் மணி என்று கூறுவார்கள், செலவுக்கு தேவையான பணம், குடும்பத்திற்கு தேவையான செலவுக்கான பணத்தை சுக்கிரன் தருவார். இந்த சுக்கிரன் இந்த இரண்டாம் பாவக்காரகம். இதே சுக்கிரன் ஆறாம் பாவக்காரகம் என்பது கலைத்துறை சார்ந்த சினிமாவில் டைரக்டர், தயாரிப்பாளர், பல வியாபாரங்கள், காய்கறி வியாபாரங்கள், இது போன்ற துறைகளில் ஹார்ட்வேர் ஷாப், நோட்டு புஸ்தகங்கள், இது போன்ற துறைகளில் வேலை செய்வது, பெயிண்ட்டு, வாசனை திரவியம், இது போன்ற விஷயங்களில் இடங்களில் கம்பெனிகளில் வேலை செய்வது, சுவையான பொருள்களை தயாரிப்பவரும் சுக்கிரனே. பீங்கான், பிளாஸ்டிக் பொருட்களை தயாரிப்பது, இது போன்ற ஆறாம் பாவ வேலை என்ற காரகங்கள் சுக்கிரனுக்கு பொருந்தும். அதே நேரம் சுக்கிரனுக்கு 10ஆம் பாவம் என்பது ஒரு அந்தஸ்தான கலை சம்பந்தமான கௌரவங்கள் கலைத்துறையில், அதே போன்று டைரக்டர், இசை கச்சேரி செய்வது, மது மாது போதை வஸ்து சம்பந்தமான பொருள்கள் தொழில் செய்வது, இது போன்ற 10ஆம் பாவக்காரங்கள் சுக்கிரனுக்கு பொருந்தும். இந்த காரங்கள் அனைத்தும் மேற்கூறியபடி சுக்கிரனாக இருந்தால் சுக்கிரனாக அமையப்பெற்று அது 8 12ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு லக்னம் சார்ந்த தீய பலனும், அதே போன்று 2 6 10 என்ற பொருள் பற்றான பாவங்களுக்கு 5 9ஆம் பாவத்துக்கு தொடர்பு கொள்ளும் போது இந்த 2 6 10ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவமாக வருவதால் இந்த பாவமும் காரகமும் கெட்டுவிடுகிறது. இதைத்தான் கரகோ பாவ நாஸ்தி என்று கூறுகின்றனர். மேலும் இந்த சுக்கிரன் ஒருவருக்கு காம இச்சைகளில் அதிக நாட்டத்தை கொடுப்பவர், சுகபோகங்களை தரக்கூடியவர் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த 8 12ஆம் பாவங்களுக்கு தொடர்பு கொள்ளும்போது அந்த செயல்களில் அவர் ஈடுபடும் போது பிரச்சனைகளை சந்திப்பார். பெண்களாலும் பிரச்சனைகளை சந்திப்பார். அதே 2 6 10 என்ற சுக்கிரனின் பாவகாரங்கள் அவருக்கு இந்த 5 9ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அவருக்கு 5 9ஆம் காரகம் என்பது அவருடைய ஆரோக்கியத்திற்கு நன்றாக இருக்கும். லக்னம் சார்ந்து அவர்களுக்கு கலை சார்ந்த விஷயத்தில் ஞானங்கள் இருக்கும். இப்படி லக்னம் சார்ந்து 5 9ஆம் பாவங்கள் காரகங்கள் அவர்களுக்கு நன்றாக இருக்கும். லக்னம் சாராத காரகங்களுக்கு 5 9ஆம் காரகங்கள் தீய பலனை செய்யும். லக்னம் சார்ந்து என்பது ஜாதகருக்கு இந்த 8 12ஆம் பாவம் தீய பலனை செய்யும். இந்த இரண்டுக்கும் ஒவ்வொரு கிரகங்களும் நட்சத்திரம் உபநட்சத்திரமாக அமையாமல் இருந்தாலே ஜாதகர் ஒரு நல்ல நடுநிலையான போற்றத்தக்க நல்ல வாழ்க்கையை அமையப்பெறுவார் என்பது உறுதியாக சொல்ல வேண்டும். இதைத்தான் பாவங்களும் காரகங்களும் கெட்டு போய்விடுகின்றன. அதில் சரியான ஜாதகர் செயல்படாத சூழ்நிலையில் அதை மறுக்கப்படுகிறது ஜாதகருக்கு வாழ்க்கையில் என்பதை ஒவ்வொரு கிரகமும் நம்மளுக்கு இந்த காரகங்களும் பாவங்களும் கெடாமல் இருந்தால் நல்லது என்பதையே இந்த பதிவில் நாம் கரகோ பாவநாசி என்பதை பற்றி பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து என் பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.